துணையுடன் தொல்லியல் சிறப்பு வாய்ந்த இடங்கள் குறித்த தரவுகள், தொன்மை வாய்ந்த கல்வெட்டுகள், பண்டை வேந்தர், புலவர் பற்றிய வரலாற்று சான்றாதாரங்கள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து நிகழ்நிலை அருங்காட்சியகங்களை உருவாக்கலாம். செய்தி மூலங்களை திரட்டக்கூடிய வினைத்திட்பமும் தக்க அறிஞர் துணையும் வாய்க்க பெற்றால் ஓரளவு கணினி பயிற்சி உடையவர்களும் இவ்வாறு நிகழ்நிலை அருங்காட்சியகங்களை உருவாக்க முடியும். ஆண்டுதோறும் உருவாக்கப்படும் நிகழ்நிலை அருங்காட்சியகங்களுக்கு மானியத் தொகை வழங்குவதன் மூலமும் சிறந்தனவற்றிற்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுவதன் மூலமும் இவை பெருகுவதற்கும் இவற்றின் மூலம் Tamil மறுமலர்ச்சி தழைத்தற்கும் மத்திய மாநில அரசுகளும் அரசுசார் நிறுவனங்களும் முன்வர வேண்டும் என்பது இக்கட்டுரையாளரின் வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியர். பேராசிரியருக்கு யாராவது கேள்வி இருக்குங்களா?
எடுத்த உடனே சென்னை அருங்காட்சியகத்தை தொடங்க முடியும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. பொதுவாக அந்த கணினி ஆர்வம் உள்ளவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் கொடுக்கிறேன். ஒரு ஓய்வு பெற்ற பிறகு பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்களை பற்றி ஆங்கிலத்தில் அதிகமாக செய்திகள் கணினியில் இல்லைங்கிறத பார்த்தேன். இல்லை என்பது மட்டுமல்ல, அவர்களை இழித்தும் பழித்தும் பல கட்டுரைகள் கூட வருவதையும் பார்த்தேன். கவிதை என்பது நம்மை பொறுத்தவரை ஒரு பொதுமை வாய்ந்த ஒன்று. ஒரு மறுமலர்ச்சி கவிதையை, Tamil மறுமலர்ச்சி கவிதையை ஆங்கிலத்தின் வழியாக பரப்பது ஒரு கடமை என்று கருதினால் வழமையாக நூல்கள் எழுதுகின்ற அந்த பணியில் ஈடுபடாமல் ஒவ்வொரு கவிஞரின் 2ஓ 3ஓ 4ஓ கவிதைகளை மொழியாக்கம் செய்து ஒவ்வொரு கவிஞருக்கும் வலைப்பு என்று வலைப்பூக்களை அமைத்தேன். ஆங்கிலத்தில் 31 வலைப்பூக்கள் அமைத்திருக்கின்றேன். தனியாக ஒரு முகவரிக்கு போக வேண்டாம். ஈரோடு தமிழன்பனோ, சவுந்தரா கைலாசமோ, கே சி அருணாச்சலமோ தனியாக கூட போக வேண்டாம். மாடர்ன் Tamil பொயட்ரி என்று எந்த தேடுபொறியில நீங்கள் போட்டாலும் நீங்க என்னுடைய வலைப்பூக்களை எல்லாம் பார்க்கலாம். ஆனால் ஆங்கிலத்தில் தான் இருக்கும் எல்லாமே Tamil கவிஞர்களை பற்றி. அதற்கு காரணம், Tamil அறியாதவர்களுக்கு இவர்களை பற்றி தெரியாது. ஆங்கிலத்தில் வருகின்ற புத்தகங்களை இவர்களை இருட்டடிப்பு செய்கின்றன. இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. இப்பொழுது நான் பிறகு போட்டு பார்த்த ஒரு தேடுபொறிகளை எனக்கு மிக நிறைவளித்தது. ஓய்வு பெற்ற பிறகு கடந்த 5 ஆண்டுகளை ஒரு 2-2.5 ஆண்டு தான் கடுமையாக உழைத்திருப்பேன். ஆனால் அந்த தரவுகளை நிறைய போட்டதன் காரணமாக மாடர்ன் Tamil பொயட்ரி என்று எந்த ஊர்ல இருந்து எந்த இதில் போட்டாலும் முன்னாலே வருகின்ற அந்த தளங்கள் எல்லாம், அந்த செய்திகள் எல்லாம் நான் இடுகையாக கொடுத்தவை தான். ஆனா வந்து மெல்ல மெல்ல முதுகுவலி, என்னுடைய துணைவியாரும் பேராசிரியர் ஓய்வு பெற்று விட்டார்கள். ஒரு பொறுமையா இருந்தனால தான் இவ்வளவு பணியாற்ற முடிந்தது. வீட்டில் எந்த வேலைக்கும் செல்ல மாட்டேன் என்று கூறிவிட்டு வீட்டிலேயே அந்த பணியை செய்து கொண்டிருந்தேன். இது நிறைவளித்தது. எங்கே சென்றாலும் தேடுபொறியின் மூலம் தெரிந்து கொள்ள முடிந்தது என்று கொஞ்சம் அலுப்பு தட்டி விட்டது. அதாவது ஒரு தனி மனிதனாக நிறுவனம் சாராமல் யாருடைய உதவியும் பெறாமல் வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அடுத்ததாக ஏதாவது ஒரு செயலை செய்தாலும் கொஞ்சம் சிறப்பாக நிறைவாக செய்ய வேண்டும், என்ன செய்யலாம் என்று தேடிய பொழுதுதான் இந்த இ மியூசியம் இந்த மின்வழி அருங்காட்சியகம் பற்றி என்னுடைய தேடுதலின் மூலம் எனக்கு கிடைத்தது. ஆக இந்த மின்வழி அருங்காட்சியகம் ஏதோ சில புலவர்களுக்கோ அல்லது சில அறிஞர்களுக்கோ சிலருக்கு ஒருவேளை நான் என்னுடைய முயற்சியாலே செய்தால் கூட அது ஒரு முன்னோடி முயற்சியாக நம்முடைய இளைய நண்பர்களை எல்லாம் தூண்டுகின்றதாக இருக்கும் என்று கருதினேன். அதற்கு ஒரு முன்னோடியாகத்தான் இந்த கட்டுரை. அடுத்த இணைய மாநாடு நடக்கும் பொழுது அடுத்த ஆண்டோ 2 ஆண்டுகள் கழித்தோ 3 ஆண்டுகள் கழித்தோ நான் வேண்டுவதெல்லாம் அடுத்த இணைய மாநாடு நடக்கும் பொழுது இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு கணினி ஆர்வலரும் ஒவ்வொரு நிகழ்நிலை அருங்காட்சியகத்தை உருவாக்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த புலவர்களோ அரசர்களோ தலைவர்களோ தெய்வங்களோ அல்லது நூல்களோ எதா இருந்தாலும் சரி, நிகழ்நிலை அருங்காட்சியகம் அமைக்கின்ற அந்த எளிய அந்த கலையின் மூலமாக தமிழை பற்றிய, Tamil மறுமலர்ச்சி பற்றிய தரவுகளை நீங்கள் கணினியிலே வழங்க வேண்டும் என்று மிக அன்போடு வேண்டுகின்றேன். அந்த வேண்டுகோள் அடுத்த இணைய மாநாட்டில் நிறைவேறினால் இந்த கட்டுரை பயனுள்ளது என கருதுகின்றேன். நன்றி.
உங்களுடைய விருப்பத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி நமது Tamil மரபு அறக்கட்டளை வலைப்பக்கத்தில் பாஞ்சாலங்குறிச்சியை பற்றி ஒரு அருமையான தகவலை Tamil மரபு அறக்கட்டளையில் போட்டிருக்கோம். எட்டயபுரத்தை பற்றி முழு தகவல் சேகரிச்சுட்ட நேரம் இல்லாதனால பப்ளிஷ் பண்ணல. நான் ஒரு 2 மாசத்துக்குள்ள இருக்கும், அதையும் நீங்க பார்க்கலாம்.
மிகுந்த நன்றி. இதே போல பொயட்ரி இன் ஸ்டோன் அப்படின்னு ஒரு வலைத்தளம் பார்த்துருக்கேன். அதில் வந்து ஒரு தனி மனிதர் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு கோயிலுக்கு, தென்னிந்தியாவில் நினைக்கிறேன், தென்னிந்தியாவில் இருக்க பல கோயில்களுக்கு போயிட்டு நல்ல படங்கள் எடுத்து போட்டு ஒவ்வொரு சிற்பத்தை பற்றியும் ரொம்ப நுணுக்கமான செய்திகளை வந்து திரட்டி கொடுத்துருக்கார். அவர் வந்து சிற்ப அறிஞர் கிடையாது, அவரும் பொறியாளர் தான். அது முதலே சொல்லிடுவார், இது வந்து எனக்கு மேம்போக்கா தெரிஞ்ச கருத்து தான், அதனால் இதை வச்சுட்டு நீங்கள் ஒன்றும் ஆராய்ச்சி கட்டுரை எழுதாதீங்க. அதனால் வந்து உங்களுக்கு அந்த நேரடியாக அந்த கோயிலுக்கு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி படங்களை பார்த்துக்கலாம். ரொம்ப நல்ல அழகான படங்கள் போட்டிருக்காங்க. பொயட்ரி இன் ஸ்டோன், அது போய் பாருங்க, .co.in நினைக்கிறேன், பாருங்க. அப்புறம் அடுத்து .co.in நீங்கள் இதில் பொயட்ரி இன் ஸ்டோன்னே தேடி பாருங்க, இதில் கூகுளில் கிடைக்கும். அது தமிழ்லையும் ஆங்கிலத்துலையும் ரெண்டுலையும் இருக்கும் அது. அப்புறம் வரலாறு.com அப்படின்ட்டு இன்னொரு இது வலைத்தளம், அதில் வந்து வரலாற்று பற்றிய செய்திகள் நிறைய கொடுத்துருப்பாங்க. பல கட்டுரைகளுக்கு அவங்க தொடர்பும் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்க்கலாம். இவர் பேராசிரியர் சொல்ல சொல்ல அந்த சில விளையாட்டு பொருட்கள் மாதிரி சில கேம்ஸ் எல்லாம் இருந்தது இல்லைங்களா, அதை பற்றி நினச்சிட்டு இருந்தேன். நமக்கு வந்து இமயவரம்பன் அப்படின்னு சொன்னான்னா இவன் எப்படி இமயத்துக்கு போயிருப்பான் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நெடுஞ்ச இது இவர் அப்புறம் வந்து சில சமயம் வந்து இப்போ பொதுவாக நம்ம வரலாற்றுக்காரன் கருத்து சொல்றது என்னன்னா வந்து இவன் இந்த கனக விஜயனெல்லாம் கொண்டுட்டு கல்லை தூக்கிட்டு வந்தெல்லாம் சும்மா கப்சாப்பா, இதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. இவன் தென்னாட்டில் இருந்துகிட்டு இவன் போய் அவ்வளோ தூரம் போய் அவ்வளோ நாடுகளை தோற்கடிச்சு இமயத்தில் போய் கல் எடுத்துட்டு வந்தான்னா இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை அப்படின்ட்டு ஒரு கருத்து இருக்கு. ஆனா அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, சரி அசோகன் வந்து அங்க இருந்துட்டு அவ்வளோ படையை திரட்டிட்டு வந்து கலிங்கத்தை அடிச்சான், தமிழ்நாட்டு எல்லைக்கு வரைக்கும் வந்தான்னா அதை மட்டும் நம்புவோம். ஆனா நம்ம we can play a game scenario. இப்போ ஒன்று வந்து கடாரம் கொண்டான் அப்படின்னா இவன் கடாரத்துக்கு எப்படி போயிருக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம ஒரு கம்ப்யூட்டர் கேம் மாதிரியே செட்டப் பண்ணலாம். நீங்க வந்து பூம்புகார்ல ஒரு ஒரு கப்பலை கொட்டு வச்சுட்டு பூம்புகார்லேருந்து நேராக நீங்க வந்து கடாரத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க கேம் சொல்லும் பூம்புகார்லேருந்து நேராக போக முடியாதுன்ட்டு. ஏன்னா ஒன்று இந்த ஓஷன் ஸ்ட்ரீம்ஸ் இருக்குல்ல பார்த்தீங்களா, கரண்ட்ஸ் இருக்கு, this will not allow you to go straight ஒன்று. ரெண்டாவது பருவக்காற்று. நீங்கள் வந்து அந்த அழகாக அந்த கேம் போட்டு பார்த்தீங்கன்னா இது பூம்புகார்லேருந்து புறப்படுற கப்பல் வந்து மிஞ்சி போனால் இதுக்கு போகும், யாழ்ப்பாணத்துக்கு போகுமே ஒழிய கடாரத்துக்கு போகாது. அதனால கடாரத்துக்கு போறதுக்கு வந்து உங்க கேம் சினாரியோ என்ன சொல்லணும்னா, கடாரத்துக்கு போறதுக்கு ஒரே வழி நீங்க கலிங்கத்துக்கு போயாகணும். கலிங்கத்துல போயிட்டு அந்த இடத்துல அந்த கப்பலை விடுங்க, அந்த பருவக்காற்று உங்களை நேரா பினாங்கு துறைமுகத்தை கொண்டு போய் விடும். பினாங்கு துறைமுகத்தில் போயிட்டுன்னா அங்க போயிட்டு கடாரன் என்ன இது ஸ்ரீ விஜயத்தை எல்லாத்தையும் அடிச்சுக்கலாம். அதே மாதிரி பருவக்காற்று திரும்புற சம்பவம் பினாங்குலேருந்து இது நேரா கலிங்கத்துக்கு வரும். அதனால என்ன சொன்னதுன்னா, கடாரத்தை சோழன் வெல்வதற்கு முன்னால் கலிங்கத்தை வென்றுதான் ஆகணும். அதனாலதான் அவன் பாலூர் துறைமுகத்தை போய் அடிச்சான். இதை வந்து நீங்க கேம் சினாரியோல போய் பாக்குறப்போ ஒரு மாணவனுக்கு வந்து ரொம்ப எளிவா புரியும். இல்லாட்டா இதுக்கு போயும் போய் இந்த பாலூர்ல ஒண்ணுமே இல்லாத ஒரு குப்பையான ஒரு ஊர், அதுக்கு போய் எதுக்கு இவனுக்கு சோழ பேரரசு போய் பாலூர் அடிச்சாங்க? ஏன்னா அந்த துறைமுகம் இல்லைன்னா கடாரம் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க இங்கிருந்து சோழ நாட்டிலிருந்து போறாங்க. ஸ்ரீவிஜயம் சாம்ராஜ்யம் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம். சீனர்களை பொறுத்தவரையில வந்து அது சோழர்களை விட பெரிய சாம்ராஜ்யம். நீங்க இப்பவும் பார்த்தா வந்து தமிழ்நாட்டை விட ரொம்ப பெருசுதான் அது, ஜாவா சுமத்ராலாம் பாக்குறப்போ. இது அவ்வளவு பெரிய நாட்டை இவன் இங்கிருந்து போய் ஒரு கப்பல்ல கொண்டு போய் இவன் அடிக்கணும்னா இவன் கப்பல் எத்தனை கப்பல்ல கொண்டு போயிருக்கணும், அந்த கப்பல்ல வந்து எத்தனை போர் வீரர்கள் இருக்கணும், போர் வீரர்கள் வந்து சாப்பிடணுமே, அவங்களுக்கு சாப்பாடு வேணும், கடல்ல போறப்ப அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கணும், அவங்களுக்கு சமைக்கிறதுக்கு ஆள் வேணும். இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் கேம் மாதிரி நீங்க போட்டு பார்க்கலாம். எத்தனை கப்பல் போக முடியும், அந்த கப்பல் வந்து என்ன மாதிரி டெக்னாலஜி இருந்து, பாய்மர கப்பல்னா வந்து அதுக்கான தொழில்நுட்பங்கள் எப்படி தேவை, அதுக்கு வந்து கூட இருக்கு துணை புரியவங்க எவ்வளவு பேர் இருக்கு, அவன் அங்க போகணும்னா வேல் உடஞ்சிருச்சுன்னா இந்த அவசரமா வேல் அனுப்புப்பான்னு தஞ்சாவூருக்கு வந்து டெலிகிராம் அனுப்ப முடியாது. அதனால அதுக்கேற்ற அந்த ஆட்களை கூட்டிட்டு போகணும். அதனால அதுக்கு இன்னும் எத்தனை கப்பலை கூட்டிட்டு போகணும், இவன் அங்க போய் இறங்கணும்னு இவனுக்கு எப்படி சாப்பாடு வரும், இதெல்லாம் வந்து ஒரு கம்ப்யூட்டர் கேம்.